குட்டி வணக்கம்ங்க.
ஹலோ, திருட வந்தா கூட கண்டுக்க மாட்டீங்களா இருக்க? யாருங்க உள்ள?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க? பாப்பா பக்கம் தான் ஆவலா வந்தேன். சாமி, மாமா ப்ரௌனி கொண்டு வந்தேன் உங்களுக்கு. டேய் குட்டி, வாடா தங்கம், வாடா தங்கம். உன்னை குழந்தையா இருக்கும்போது தூக்கினேன். ஏ பாப்பா
சாமி, மாமா வந்திருக்காங்க. இங்க பாரு, உனக்கு பவுன் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வரேன் நான்.
இல்ல, எப்படி இருக்காங்க வீட்டுல எல்லாரும்?
நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க. அப்படியே பாருங்க, அப்படியே உங்க வீட்டுக்காரர் உரிச்சு வச்சிருக்கு. நெல்லை சங்கரே தான், சங்கரே தான், அவரே தான்.
இங்க பாருங்க, வரவங்க எல்லாமே மாமா மாதிரி இருக்கு, மாமா மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு பேச்சுக்கு வந்து பழகுறவங்க தான் வந்து இது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. பார்த்தா சொல்லவே இல்லை.
வரேன் சாமி, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அக்கா இருக்கா, ருத்திகா இருக்கா, வந்துடுறியா? கூட்டு போயிட்டா, தூக்கிட்டு போயிட்ட உன்ன.
இவர் வந்து பாப்பா பிறந்தப்ப வந்து பார்த்துட்டு போனது கிட்டத்தட்ட 4 மாசம் ஆச்சு. இன்னைக்கு தான் வந்திருக்காரு. அது வந்து குட்டி பாப்பாக்காக இங்க பாருங்க, தென்காசி போயிட்டு அங்க போய் வைக்கணும் பேரு.
ஓகே
அது வரைக்கும் நீங்க குட்டி வணக்கம்ங்கன்னு பண்ணிட்டு கூப்பிடுங்க.
ஓகே, குட்டி வணக்கமுங்க. நான் ஒரு மாசத்துல வந்து மாமா பார்த்தேனே, ஞாபகம் இருக்காப்பா? உங்க அப்பா அம்மா தான் கையில வச்சுட்டு இருந்தாங்க, அப்புறம் என்கிட்ட தான் கொடுத்தாங்க.
யாருது? கால் மேல காலை போட்டு ஜம்முன்னு.
ஜம்முன்னு இருக்கா பாப்பா. ஓகே ரைட், இந்தாங்க.